விஜயுடன் கூட்டணி அறிவித்த எடப்பாடி! தவெக அதிமுக கூட்டணி அறிவிப்பு! அதிர்ச்சியில் மோடி! 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தனியார் நிறுவனம் நடத்திய ஓட் வைப் என்னும் கருத்துக் கணிப்பு தற்போது தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாம். இந்த கணக்கெடுப்பு ஏற்கனவே கேரளாவில் நடைபெற்ற நிலையில் தமிழ்நாட்டிலும் தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த கணக்கெடுப்பில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசுக்கு எதிராக 32% பேர் கடுமையான அரசாங்க எதிர்ப்பு நிலையை வெளிப்படுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆண்களில் 34% பேரும் பெண்களில் 29% பேரும் இதை உறுதிப்படுத்தியுள்ளனர். அரசுக்கு சாதகமாக செயல்படுகிறது என்று 19.9% பேர் கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் பார்த்தால் 15% ஆண்களும் 18% பெண்களும் அரசாங்கத்திற்கு ஆதரிக்கவோ எதிர்க்கவோ தயங்கும் நடுநிலை நிலைப்பாட்டை காட்டியுள்ளனர். வயது அடிப்படையில் இளைஞர்கள் திமுக ஆட்சியிடம் அதிக அதிருப்தியுடன் இருந்து வருகிறார்களாம். 25 முதல் 34 வயதுக்குட்பட்டவர்களில் 45% பேர் திமுக அரசின் செயல்பாடுகளிடம் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். 18 முதல் 24 வயதிற்குட்பட்ட இளைஞர்களில் 29% பேர் அரசை எதிர்த்தனர். 45லிருந்து 54 வயதினரும் 32% பேர் எதிர்ப்பு பார்வையையே தெரிவித்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அதே பிரிவுகளில் ஆளும் அரசுக்கு ஆதரவு அளித்தவர்களின் விகிதம் 12% முதல் 22% வரை குறைவாகவே இருக்கிறதாம். கருத்து கணிப்பில் ஆளும் அரசின் எம்எல்ஏக்கள் தங்களது தொகுதிகளில் குறைவான செயல்திறனை காண்பிக்கின்றனர் என்று 38.9% பேர் தெரிவித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆண்களில் 42% பேரும் பெண்களில் 36 பேரும் அதாவது தங்களின் தொகுதியில் எம்எல்ஏக்கள் சரியாக செயல்படவில்லை என்று கூறியிருக்கிறதாக தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. 55 வயதிற்கு மேற்பட்டவர்களில் 48% பேர் அதிகமாக அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளனர். வரவிருக்கும் தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணிக்கான மக்கள் ஆதரவு இந்த சர்வே பதிவு செய்திருக்கிறது. 38% பெண்களும் 45% ஆண்களும் இந்த கூட்டணி ஒரு நல்ல யோசனை என்று கருதுகின்றனர். இந்த ஓட் வைப் சர்வே ஆனது தமிழகத்தில் மக்களின் உணர்வுகளை விரிவாக வெளிக்கொணர்கிறது என்றே சொல்லலாம். ஏனென்றால் இதில் மக்கள் அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கை, எதிர்ப்பு, இளைஞர்களின் மற்றும் பெண்களின் அரசியல் பார்வைகள் உள்ளிட்டவை தெளிவாக தெரிகின்றன. இதனால் 2026 சட்டமன்ற தேர்தல் முன்னேற்பாடுகளுக்கு இது ஒரு முக்கியமான சுட்டிக்காட்டாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. இந்த சூழ்நிலையிலோ தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு மார்ச், ஏப்ரல் மாதங்களில் தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் வருகின்ற 2026 தேர்தலில் அதிமுகவானது பாஜகவுடன் கூட்டணி அறிவித்ததிலிருந்தே அதிமுகவில் பல தலைகள் பிரச்சனைகளில் உருண்டு கொண்டு வருகிறது. இதனால் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அதிமுகவிலிருந்து விலகி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இதன் அடிப்படையில் தற்போது பாஜக கூட்டணியை ரத்து செய்துவிட்டு தவெக விஜயுடன் அதிமுக கூட்டணி வைக்க எடப்பாடி ஆலோசனை நடத்தி வருவதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தகவலானது மோடி அவர்களை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.